ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். 20 வருடத்திற்கு முன்னாடி ஸ்ரீலங்காவில் இருந்து கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் ஜம்மியத்தில் ஃபிர்தௌசியா அரபிக் கல்லூரியில் முறைப்படி கல்வி கற்று பட்டம் வாங்கிய ஜருக் ஃபிர்தௌசி ஃபேமிலியாக நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. சிலோனில் இருந்து எந்த காண்டாக்டுமே இல்லாமல் இப்போ வந்திருக்காங்க. இன்று எங்களுக்கு சந்தோஷமான நாளாக இருக்குது. முன்னாடி எங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கும் இவங்க தான் ஓதி கொடுத்தாங்க. இந்த சந்தோஷமான நாளில் அவங்களுக்காக துவா செய்வோம். இது போன்ற சந்திப்பு மீண்டும் வர அல்லாஹு நாம் அனைவருக்கும் தௌஃபீக்கை தருவானாக. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சிஸ்டர். அவங்களுக்கு விருந்து நடந்துட்டு இருக்கு. விருந்தில் mutton sheekh kebab, chicken biryani, chapati, மென் சட்னி இது எல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன். இது எப்படி செய்தோன்னு கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம். பிரியாணி எல்லாம் முன்னாடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் மட்டன் கபாப் மென் சட்னி எப்படி செய்யணும் அப்படிங்கிற வீடியோ தான் இதில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சிஸ்டர். நல்லா டேஸ்டியான மட்டன் கபாப் லெமன் ஜூஸும் பட்டரும் டிப் பண்ணி நல்லா சூடாக சாப்பிடும்போது நல்லா டேஸ்டி ஆகிட்டும், நல்லா சாஃப்டாட்டும் இருக்கும். இந்த கபாப் புரோட்டா, நான், சப்பாத்தி இதில் எல்லாம் வச்சு சாப்பிட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் சாப்பிடக்கூடிய மெத்தேடை பாருங்கள். நல்லா சூப்பராக நல்லா டேஸ்டியான மெந்து சட்னியில் டிப் பண்ணி சாப்பிடுதேன். புளிப்பு, காரம், ஃப்ளேவர் எல்லாமே இந்த மென் சட்னிலையும் சீக் கபாப்லையும் இருக்குது. வாவ், பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குல்ல. இப்படி வெங்காயமும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ஜூஸியான இந்த கபாபினுடைய டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். இந்த மட்டன் சீக் கபாபுக்கு என்னென்ன ஆட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். 1 கிலோ மட்டனுக்கு மசாலா பார்க்கலாம். 5-6 வத்தல் மிளகாய், 3 டீஸ்பூன் மல்லி, 10-12 கிராம்பு அரை டீஸ்பூன் இருக்கும், 2 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 2 ஜாதிப்பூ, 2 அன்னாசிப்பூ, அரை டீஸ்பூன் நல்ல மிளகு, 2 இஞ்சி பட்டை, 3 கருப்பு ஏலக்காய், அரை டீஸ்பூன் வால்மிளகு. வால்மிளகுன்னு வரும்போது பார்க்கறதுக்கு உங்களுக்கு தெரியும், இந்த மெத்தடில் இருக்கும். 2 டீஸ்பூன் சாஜிரா, 2 டீஸ்பூன் நல்ல சீரகம், 5-6 பச்சை ஏலக்காய். இந்த முழு மசாலா எல்லாம் கபாபுக்கு அதிக ஃப்ளேவரை தரக்கூடியது. இந்த மசாலா எல்லாத்தையும் ஒரு முறை வறுத்து பொடி பண்ண போகிறோம். பாருங்கள், நல்ல மிளகு எப்படி இருக்குன்னு, வால் மிளகு எப்படி இருக்குன்னு. நல்ல மிளகும் வால் மிளகும் சேமாக தான் இருக்கும். வால் மிளகுக்கு லைட்டாக காம்பு இருக்குது, பார்க்கவே உங்களுக்கு புரியும்னு நினைக்கேன். சீரகமும் நல்ல சீரகம் ஒயிட் கலரில் இருக்குது, சாஜீரகம் ப்ரௌன் கலரில் இருக்குது. அடுத்து தூள் மசாலா, மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், 1 டீஸ்பூன் வத்தல் மிளகு தூள், 1 டீஸ்பூன் ரெட் சில்லி, தேவைக்கு உப்பு, சாட் மசாலா 1 டீஸ்பூன், கபாப் டிக்கா மசாலா 2 டீஸ்பூன். இது இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த தூள் மசாலா ஒரு பக்கம் இருக்கட்டும். எடுத்து வச்சுருக்கக்கூடிய முழு மசாலா எல்லாத்தையும் லைட்டாக ஃப்ரை பண்ணிடலாம்.
ஃப்ளேம் மீடியமாக இருக்கட்டும். லைட்டாக ஃப்ரை பண்ணுனா போதும், கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. போதும், பாருங்கள் கிறிஸ்பியாக இருக்குது. கூல் ஆயிட்டுது. மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பவுடர் ஆக்கிடலாம். நல்லா பொடி பண்ணிட்டேன், போதும். எடுத்து வச்சுருந்த தூள் மசாலாவையும் இது கூட போட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், முழு மசாலாவையும் தூள் மசாலாவையும் ஒன்று சேர்த்துட்டேன். அதிக ஃப்ளேவராக இருக்குது. பார்க்கறதுக்கு மசாலாவுமே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. 1 கிலோ மட்டனுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட்டில் மசாலா எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். 1 கிலோ மட்டன் கீமா எடுத்து வச்சுருக்கேன். இந்த கீமாவை மீண்டும் மிக்சியில் நல்லா அரைக்கணும். இதே கூடவே மிக்ஸ் பண்ண மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். கூடவே ஒரு சில பொருட்களும் ஆட் பண்ணணும். அது என்னெல்லாங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி மாஸ்டர் ஜார் எடுத்திருக்கேன். இதில் 1 கப் நல்ல ஃப்ரெஷ்ஷான மல்லிக்கீரை தண்டுகளோடு சேர்த்து தான் போடுதேன். இந்த தண்டுலேயுமே அதிக ஃப்ளேவர் இருக்கும். அரை கப் புதினா கீரை, காரத்திற்கு தேவையான 3 பச்சை மிளகாயும் இதில் வைக்கிறேன். இதை ஒரு முறை நல்லா பல்ஸ் பண்ணி கொண்டு வரலாம். உங்களுக்கு இதை விட காரம் கம்மியாக வேணும்னா ஒரு பச்சை மிளகாய் கம்மி பண்ணிக்கலாம். பாருங்கள், பல்ஸ் பண்ணி கொண்டு வந்துட்டேன். அதிக ஃப்ளேவராக இருக்குது. அடுத்து எடுத்து வச்சுருந்த மட்டன் கீமா எல்லாத்தையும் க்ரஷ் பண்ணின மல்லி புதினா கூட ஆட் பண்ணுதேன். இது கூடவே 3 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கூடவே 2 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி அதனுடைய சாறை எல்லாம் நல்லா பிழிஞ்சு எடுத்திருக்கேன். சாறை எடுக்காமல் வச்சிங்கன்னா லூஸ் ஆயிரும், அதனால தான் சாறை பிழிஞ்சு எடுத்திருக்கேன். மீண்டும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இதில் மட்டன் கீமா எல்லாம் நல்லா அரைஞ்சிரும். பாருங்கள், நல்லா அரைஞ்சிட்டுது. நல்லா திக்காக தான் இருக்குது, லூஸாட்டு இல்லை. இந்த டைமில் பொடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய மசாலா எல்லாத்தையும் வைக்கிறேன். 1 கிலோ மட்டனுக்கு தகுந்தபடி தான் மசாலா எடுத்திருந்தேன். இதை எல்லாத்தையும் வச்சுட்டேன். கூடவே அரை லெமன் பழச்சாறு புளிஞ்சு ஊற்றுதேன். இதில் தண்ணீர் எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. அடுத்து 4 டீஸ்பூன் கடலை மாவு. இந்த கடலை மாவும் சேர்த்திங்கன்னா கபாப் பேட்டர் லூஸ் ஆகாது, திக்காக வரும். மீண்டும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணுதேன். நல்லா அரைஞ்சிட்டுது பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மட்டன் நல்லாவே அரைஞ்சி கிடச்சிருக்கு. இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். மட்டன் கபாப் பேட்டர் ரெடி ஆயிட்டு. பவுலில் வச்சதும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணுதேன்.
பாருங்கள், உருண்டை பிடிக்கிறதுக்குமே நல்லாவே வருது. இதை இப்படியே கபாப் செய்ய போகிறது இல்லை, இதுக்கு சார்கோல் ஸ்மோக் கொடுக்கணும். இந்த குழியில் தான் அடுப்பில் வச்ச சார்கோல் வைக்குதேன். சார்கோல் இப்படி வைக்கும்போது ஸ்கிப் ஆயிட்டுது வீடியோவில் இருந்து. இந்த சார்கோல் மேலே ஆயில் ஊற்றுனீங்கன்னா அதிக புகை வரும். இப்படி ஒரு லிட் போட்டு மூடி வச்சிடலாம். இதனுடைய ஸ்மோக் எல்லாம் இந்த மட்டன்லேயே இருக்கும். இந்த மாதிரி செய்தீங்கன்னா கபாப் சாப்பிட்றதுக்கு ஒரு வித ஃப்ளேவராக இருக்கும். 5 நிமிடம் லிட் போட்டு மூடி ஓப்பன் பண்ணிட்டேன். உள்ளாடி இருக்கக்கூடிய சார்கோல் எடுத்துடலாம். இதில் ஊற்றின ஆயில் கொஞ்சமாக இருக்குது. இதை அப்படியே மிக்ஸ் பண்ணுதேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கபாப் பேட்டர் ரெடி ஆயிட்டு. கபாப் ஸ்டிக் தனியாக கடையில் இருக்குது. நான் பென்சில் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மட்டன் பேட்டர் எடுத்து பென்சில் அப்படியே உள்ளாடி விட்டுருக்கேன். ரெண்டு விரலாலேயே இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து மேலேருந்து கீழ் வர உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு கொண்டு வந்தால் போதும். நான் பென்சில் ஃபுல்லாக வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ லென்த்து வேணுமோ அவ்வளோ வச்சா போதும். ஃபிங்கர்ஸுமே அப்படியே பதிஞ்சிட்டுது. பார்க்கவே நல்லா சூப்பராக கபாப் ரெடி ஆகிட்டலாம். உள்ளாடி இருந்து அப்படியே பென்சிலை வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக வெளியில் வந்துட்டுது. ஒரு mutton sheekh kabab ரெடி ஆயிட்டு. ரெண்டு பக்கமும் பென்சிலின் ஹோல் நல்லாவே தெரியுது. இது ஓவனில் கொடுக்கக்கூடிய கபாப் கம்பி. இதுலேயுமே நல்லாவே வரும். பாருங்கள், இந்த மெத்தடில் இதுலேயும் வச்சுக்கலாம். நல்லா சூப்பராக சீக் கபாப் இதுலேயும் ரெடியாக்கலாம். ஓவனில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த கம்பி இல்லாமலுமே பென்சிலாலேயே உங்களுக்கு சீக் கபாப் ரெடி பண்ணலாம். பென்சில்லையும் நல்லா சூப்பராக சீக் கபாப் வருதுல்ல. இந்த மாதிரி சீக் கபாப் ரெடி ஆனதும் இதை 15 நிமிடம் ஃப்ரிட்ஜில் வச்சு ஃப்ரை பண்ணணும். ஒரு ஃப்ரை பேனில் லைட்டாக ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் ஹீட் ஆனதும் ஒவ்வொரு சீக் கபாபாக எடுத்து வைக்கிறேன். அதிகமாக வேகணும்னு அவசியம் இல்லை. 10 நிமிடம் போட்டாலே ஃப்ரை ஆயிரும். லைட்டாக இந்த மாதிரி பெரட்டி விட்டு வேக வச்சு எடுத்துட வேண்டியதுதான்.
இதே மெத்தடில் எல்லா சீக் கபாபையும் ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியதான். நல்லா ஜூஸியான mutton sheekh kebab நம்ம எஸ்கே கிச்சனில் ரெடி பண்ணிட்டேன். அடுத்து இதுக்கு மென் சட்னி எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். வாவ், கபாப் மென் சட்னி எப்படி வைக்கணுங்கிறத பார்க்கலாம். ஒரு கப் நல்லா ஃப்ரெஷ்ஷான மல்லிக்கீரை சின்ன சின்ன தண்டோடி வச்சுருக்கேன். பார்க்கவே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல. ஒரு பவுல் சட்னிக்கு ஒரு கப் மல்லிக்கீரை போதுமானது. அடுத்து புதினா கீரை, இதுவுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. புதினா கீரை அரை கப் போதுமானது. காரத்திற்கு 2 பச்சை மிளகாய், 5-6 சின்ன வெங்காயம், 1 இன்ச் இஞ்சி, 1 டேபிள் ஸ்பூன் பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இந்த சட்னிக்கு அதிக ஃப்ளேவரையும் டேஸ்டியையும் கொடுக்கக்கூடியது. சட்னிக்கு தேவையான உப்பு. எடுத்து வச்சுருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் மிக்ஸி ஜாரில் வைக்கிறேன். இந்த சட்னி கபாப், தந்தூரி, நான் இதுக்கெல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாய், இஞ்சி, உள்ளி இதையும் மிக்ஸி ஜாரில் வைக்கிறேன். வேர்க்கடலை வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அப்படியே வச்சிடலாம். சட்னிக்கு தேவைக்கு கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் உப்பும் சேர்த்து கூடவே 2 டீஸ்பூன் தண்ணீர் ஊற்றுதேன். லிட் போட்டு மூடி வச்சு சட்னியை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கலாம். வாவ், கபாப் சட்னி ரெடி ஆகிட்டு நல்லா க்ரீன் கலரில் இருக்குது. இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். மீண்டும் அதிக டேஸ்டியே தரக்கூடிய ஒரு ஐட்டம் சேர்க்க போகிறேன். அது என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். வாவ், பாருங்கள், நல்லா திக்கான தயிர் சேர்க்குதேன். தயிர் இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணினீங்கன்னா கெட்டு போகாது. இது அதிக டேஸ்டியையும் புளிப்பு சுவையையும் தரும். 3 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். mutton sheekh கபாபுக்கு மென் சட்னி நம்ம எஸ்கே கிச்சனில் ரெடி பண்ணிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். உப்பு காரம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்து பரிமாற வேண்டியதான். நல்ல டேஸ்ட்டாக உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கக்கூடியவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.